அதிமுகவின் நிரந்தர தலைமை ops தான். edappadi க்கு அதிர்ச்சி கொடுத்த உச்சநீதிமன்றம், அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது நீண்ட வருடங்களாக தூங்கிக் கொண்டிருந்த அதிமுக தற்போது விழிக்க தொடங்கியுள்ளது. மீண்டும் அதிமுகவில் உட்கட்சி விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. sengottaiyan போர்க்கொடி தூக்கி edappadi யை நீக்க கடுமையான முயற்சிகளை ரகசியமாக எடுத்து வருகிறார். அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான sengottaiyan அந்த கட்சியின் தற்போதைய பொதுச் செயலாளர் edappadi palanisamiக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்து வருகிறது. அந்த வகையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamiக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு ஒரு வழியாக அனைத்தும் முடிந்து போய்விட்டதாக கருதப்பட்டு வந்தது. ஆனால் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மிக முக்கியமான தீர்ப்பை வழங்க உள்ளது. அதேபோல் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் திண்டுக்கல் சூரியமூர்த்தி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக ops உட்பட அனைத்து தரப்பின் கருத்துக்களை கேட்க கூடியிருந்தார் சூரியமூர்த்தி. இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக 4 வாரங்களில் முடிவெடுக்க கடந்த ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் புகழேந்தி, ராம்குமார், ஆதித்தன், சூரியமூர்த்தி உள்ளிட்டோர் தேர்தல் ஆணையத்தில் தங்களது தரப்பு வாதங்களை மனுக்களாக தாக்கல் செய்தனர். இதற்கு எதிராக edappadi palanisami தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தது. அந்த முறையீட்டு மனுவில் அதிமுகவில் உறுப்பினராகவே இல்லாதவர்கள் எப்படி தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்ய முடியும், தேர்தல் ஆணையத்தின் இந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என கோரப்பட்டது. edappadi palanisami தரப்பின் இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்று அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்த தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கு தடை விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். இது தொடர்பான வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அண்மையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுகவில் எந்த பிளவும் இல்லை, ஏன் தேர்தல் ஆணையம் இத்தகைய விசாரணையை நடத்த வேண்டும் என்று edappadi palanisami தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணையமோ சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டால்தான் விசாரணை நடத்தினோம் என்றது. edappadi palanisamiக்கு எதிராக ரவீந்திரநாத் தரப்பும் வாதங்களை முன்வைத்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கில் பிப்ரவரி 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். மேலும் தற்போது அதிமுகவில் மூத்த தலைவர் sengottaiyan போர்க்கொடி தூக்கியிருக்கும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி இந்த தீர்ப்பு வெளியானால் அதிமுகவில் புதிய பிரளயத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வியும் சந்தேகங்களும் எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து sengottaiyan விலகினால் அவருடைய ஆதரவாளர்களும் விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இதனால் edappadi க்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே இது கருதப்படும். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பிரிந்து edappadi அணி, ops அணி, தினகரன் அணி, sasikala அணி 4 அணிகளாக இருக்கும் போது தற்போது sengottaiyanும் விலகினால் 5 அணிகளாக அதிமுக பிளவுபடும் என்ற பதட்டத்தில் இருந்து வருகின்றனர் அதிமுகவினர். இந்த நிலையில்தான் sengottaiyan அதிமுகவின் தலைமையாக edappadi யை தான் ஏற்கவில்லை. ஆனால் sengottaiyan OPSஐ அதிமுகவின் தலைமையாக ஏற்பதற்கான சம்மதம் அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஆதரவாளர்கள் sengottaiyan பக்கம் திரும்பினால் நீதிமன்றம் தீர்ப்பு அதிமுகவின் தலைமை ops தான் என்கின்ற தீர்ப்பு கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அப்படி அதிமுக உறுப்பினர்கள் ops பக்கம் சாய்ந்தால் இந்த தீர்ப்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் என்ற தகவலும் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.